ஆ போகலாம்.
நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பேசாதீங்க, போகலாம்.
தீபாவளி திருநாளுக்கு பொதுமக்களுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு கூடுதல் பேருந்து வசதிகள் செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த வாரத்தில் அதற்கான சிறப்பு கூட்டம் பல்வேறு துறை அலுவலர்களோடு நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி ஒவ்வொரு நாளும் இயக்குகின்ற பேருந்துகளை விட கூடுதலாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகளை வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் இயக்குவதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தீபாவளி திருநாள் முடிவுற்ற பிறகு மறுநாளிலிருந்து மீண்டும் மூன்று நாட்களுக்கு எல்லா பகுதியிலிருந்தும் சென்னைக்கு வருவதற்கும், அதே போல் மற்ற பெருநகரங்களில் பெருமளவில் பணிபுரிபவர்கள் தங்கள் ஊரிலிருந்து அந்த பெருநகரங்களுக்கு செல்வதற்கும் கூடுதல் பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இதல்லாமல் கடந்த ஆண்டிலே தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து இயக்கப்பட்டது போல இந்த ஆண்டும் ஒப்பந்த அடிப்படையில் பேருந்துகள், தனியார் பேருந்துகள் எடுத்து இயக்கப்பட இருக்கிறது. எனவே இதன் மூலமாக அந்தந்த மாவட்டங்களில் இயங்குகின்ற பேருந்துகளை சிறப்பு பேருந்துகளாக எடுத்து இயக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் கிராமப்புறத்திற்கான பேருந்து வசதியும் எந்த வித குறைபாடும் இல்லாமல் இயங்குவதற்கும், அதே போல சென்னை போன்ற பெருநகரிலிருந்து சொந்த ஊருக்கு செல்வதற்கான சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்வதற்குமான இந்த நடைமுறை கடந்த ஆண்டை போல சிறப்பான முறையில் செய்யப்படும். அதே போல் ஆம்னி பேருந்துகளில் கட்டண உயர்வு இல்லாமல் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் ஒத்துழைப்பு அளித்து வருகிறார்கள். இந்த ஆண்டும் அதே போல ஒத்துழைப்பு அளிப்பதாக அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்களோடு போக்குவரத்து ஆணையர் கூட்டம் நடத்த இருக்கிறார். இருப்பினும் கடந்த இரண்டு நாட்களாக ஒரு பத்து நிறுவனங்கள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதற்கான முயற்சியில் இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கட்டணத்தை குறைக்க வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஓப்பனாகவே ஆன்லைன் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ அல்லது ஃபோர் மடங்கு வந்து அதிகமாக போட்டு.
இல்லை, அதான் உண்மைதான். அதாவது என்ன பிரச்சனைன்னா, ஒவ்வொரு ஆண்டும் புதிய பேருந்து உரிமையாளர்கள் புதுசாக பேருந்து வாங்கிட்டு அவங்க செயல்பாட்டுக்கு வராங்க. அது இப்போ நவீன தொழில்நுட்பம் வந்த பிறகு எல்லோரும் அவரவர்களும் தனியாக ஒரு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிப்பதற்கான அந்த நடைமுறையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த சங்கத்தில் இருந்து பேருந்து ஓட்டுகிறவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு அளித்தார்களோ அதே ஒத்துழைப்பு அளிக்கிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த சங்கத்தின் தலைவர்கள், தனியார் அந்த பேருந்து உரிமையாளர் சங்க அன்பழகன் உள்ளிட்ட எல்லோருமே எங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்க உறுதியளித்திருக்கிறார்கள். புதிதாக வருகிறவர்களும் ஒரு சிலரும் இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடும் போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு போக்குவரத்து ஆணையர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்களில் வழக்கம் போல குழுக்கள் அமைக்கப்பட்டு ஆய்வும் செய்யப்படும். அதற்கு முன்பாகவே இப்பொழுது யார் ஒரு பத்து நிறுவனங்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நேரடியாக தகவல் சொல்ல சொல்லியிருக்கிறோம். அவர்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதுக்கு டீம் ஏதாவது ஃபார்ம் பண்ணியிருக்கோமா சார்?
அந்த மாவட்ட வாரியாக போகிற பஸ்ஸுக்கு.
ஒ- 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 ஒவ்வொரு ஆண்டும் இதற்கு டீம் ஃபார்ம் பண்ணப்படும். அதாவது அங்கே இருக்கிற இணை போக்குவரத்து ஆணையர், அந்த ப பகுதியில் இருக்கிற வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், இவர்கள் தலைமையிலே டீம் அமைக்கப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் இந்த தீபாவளி சிறப்பு பேருந்து இயக்க கூட்டத்தில் வந்து பேசும்போதே சொன்னாங்க, டோல்கேட் டோல்கேட் நம்முடைய இணை போக்குவரத்து ஆணையர்கள், அஹ், போக்குவரத்து வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் ஆய்வு மேற்கொள்கின்ற பொழுது அதனால் நேரம் சில நேரங்களில் தாமதமாகிறது. அதை போ டோல்கேட்டில் செய்யாமல் மற்ற இடங்களில் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிற அளவுக்கு இந்த ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு தொடர் நடவடிக்கை தான். நீங்கள் வந்து எல்லோரையும் திருத்தி கொண்டு வருவது என்பது அவர்களாக ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். ஒத்துழைப்பு அளிக்காதவர் மீது நிச்சயமாக நடவடிக்கைப்படும். என்ன நடவடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, சில இடத்துல வந்து வண்டி இன்பவுண்ட் செய்யப்படும், அவர்களுக்கு வந்து ஃபைன் பெனால்ட்டி விதிக்கப்படும். அஹ் சில நேரங்களில் பேருந்து செ- மாதக்கணக்கில் கூட நிறுத்தி வைக்கின்ற நிலை கூட போகும்.